அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பராஅத்தினுடைய இரவை நாம் அடையப் போகின்றோம். அப்படிப்பட்ட இந்த ஒரு இரவில் நம்முடைய துவாக்கள் அனைத்தையும் இறைவன் மின்னல் வேகத்தில் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இன்னும் இந்த ஒரு திக்ரினுடைய பெயரே நிஸ்பு ஷாபான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷாபானினுடைய அரை தினத்தில், ஷாபான் மாதத்தின் அரை மாதத்தில்னா பதினைந்தில் ஓதக்கூடிய திக்ர் துவா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு துவாக்களை யார் ஒருவர் ஓதி அல்லாஹ்விடத்தில் என்ன தேவைகளை கேட்கிறாரோ அவரினுடைய தேவைகள் ஒன்று கூட மறுக்கப்படாமல் அவர் கேட்டதை போன்றே அல்லாஹ் வழங்குகின்றான் என்று கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் பல வலிமார்கள், பல ஆலிம்கள், இன்னும் பல இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் அதிக அதிகமாக இந்த ஷாபானுடைய பதினைந்தில் பின்பற்றிய ஒரு மிக சக்தி வாய்ந்த அமல். ஆக கண்ணியமானவர்களே, துவாக்கள் அங்கீகரிக்கவே மாட்டேங்குது. துவாக்கள் எப்ப எனக்கு அங்கீகரி அங்கீகரிக்கப்படும், துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு நாளில் இந்த ஒரு திக்கரை விட ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை, ஒரு அமலை யாரும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட துவாக்களை மின்னல் வேகத்தில் கபூலாக்கக்கூடிய அமல். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அமல் என்ன அப்படின்னா, மூன்று யாசின்கள் ஓதி முடித்த பிறகு நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்கரை ஓதிக்கொள்ளுங்கள். முதலாவது மூன்று யாசின்கள். முதல் யாசின் எந்த ஒரு நோக்கத்திற்காக ஓத வேண்டும் என்றால், உங்களினுடைய பாவ மன்னிப்பிற்காக வேண்டி அல்லாட்ட ஓத வேண்டும். இரண்டாவது யாசின் உங்களினுடைய ரிசுக்கில் எந்த விதமான தட்டுப்பாடும் ஏற்படாமல் ரிசுக்கில் அபிவிருத்தி உண்டாகுவதற்காக வேண்டி ஓத வேண்டும். மூன்றாவது யாசின் உங்களினுடைய ஆரோக்கியம், ஆஃபியத், இன்னும் ஆயுளில் நீண்ட நாட்கள் ஆயுள் வாழ்க்கை, இதற்காக வேண்டி மூன்று யாசின் ஓத வேண்டும். அதற்கு பிறகு இந்த ஒரு திக்கரை நிஸ்பு ஷாபான் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு திக்கரை ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் அதை இறைவன் நிறைவேற்றி தராமல் இருக்கவே மாட்டான். அதை வந்து தட்டியே விட மாட்டான். என்ன கேட்குறீங்களோ அதை அப்படியே உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட இந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹும்ம யாதல் மன்னி வலா யமுன்னு அலைஹி யாதல் ஜலாலி வல் இக்ராமி யாதத் தௌலி வல் இன்ஆமி லா இலாஹ இல்லா அன்தல் லஹருல் லி அஜஈன வஜாருல் முஸ்தஜீரீன وأمان الخائفين اللهم إن كنت كتبتني عندك في أم الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فامكه اللهم في فضلك شاق வதி வ ஹிர்மானி வ தர்தி வக்திதார ரிஸ்கி வ சப்பித்துனி இந்தக ஷஹீதன் மர்சூகன் முவஃபகன் லில் கைராத்தி ஃபஇன்னக குல்து வ கௌலுகுல் ஹக் في كتابك ويثبت وعنده أم الكتاب إلهي بالتجلي العالمي في ليلة النصف من شعبان المكرم التي يفرق فيه كل أمر حكيم يبرم أن تكشف عنا من البلاء ما تعلم وما نعلم وما أنت به أعلم إنه أنت الأعز الأكرم وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ர மூன்று யாசீன்கள் ஓதி முடித்த பிறகு உங்களினுடைய தேவைகள், ஹாஜத்துகள் அனைத்தையும் இறைவனிடத்தில் முறையிட்டு இந்த ஒரு திக்கரை ஓதுங்க. அரபி ஓத தெரியாதவர்களுக்காக வேண்டி நம்ம கமெண்ட் பாக்ஸ்லையும் இன்னும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்மளுடைய சைட்டினுடைய லிங்கை கொடுக்குறோம். அனைவரும் தவற விடாமல் என்ன வேலைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ஒரு திக்கரை ஓதி நீங்கள் நிறைவேற்றப்படாத துவாக்கள் ஏதாவது இருந்தால் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.